மாம்பழம் மாம்பழம் கொட்டையும் நட்டு வச்சிருக்கோம்.
கத்தி எத்தனை நெல்லி செடி ஃப்ரெண்ட்ஸ், முழு நெல்லி முழு நெல்லி இருக்குது. அது ரெண்டுத்தையும்
என்ன மண் அது?
எதுமா
இதா நீ இப்போ எடுத்து வச்சல, அது என்ன மண்?
அது செம்மண்ணு கல்யாணத்தில் கொத்தது. ரெண்டுத்தையும் ஒரே இடத்தையும் நட்டுறோம்.
எப்பயாவது குத்துது.
ஓகேவா?
இப்போதான்
இதை நேராக வச்சு அதை மண்ணு போட்டுக்கலாம்.
நல்லா ப்ரெஷ் பண்ணிக்கலாமா? பா எதுக்குப்பா இந்த மாதிரி பலனொன்ற?
பல்லு தண்ணி ஊற்றுறது வேறாண்ட ஊற்றக்கூடாது, வேரை சுற்றி ஊற்றணும்.
ஆ
அப்போ தான் வந்து வேர் வந்து பலம் படுத்தும். தண்ணி இருக்கிற இடத்த தேடின்னு போனால் வேர் அதிகமாக பரவும்.
ம் ஓஹோ, மண்புழு நிறைய இருக்குது. எந்த இடத்துல பார்த்தாலும் மண்புழு.
அதுதான் விவசாய நண்பன்.
விவசாய நண்பன்.
ஆமாம், ஏங்கிறாங்க துண்டாயிடுச்சு. அது இருந்தாலும் வரும்.
வந்து
அது பாதி பாதியாக வந்தாலும் அது கட்டாயம் வரும். அது மண் இருக்கணும். அதான்
எனக்கு அது கையில் பிடிக்கிறதுக்கே பிடிக்காது.
அப்புறம் இதுதான் அரை நெல்லி நெல்லி செடி. இதுதான் மொச்சக்கொட்டை.
மொச்ச கொட்டை
தெரியல, நான் எட்டி பார்த்துங்க.
தரல, நீ இப்போதான் நல்லா தெரியுது.
ஓகே,
ஏரோப்ளேன்ப்பா, ரெண்டாவது ஏரோப்ளேன் அப்படியே கீழவே போகுது. நம் இது பாரு, அந்த பெருசாக மண்புழு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக ஒரு மண்புழு இருக்குது பாருங்க, பெரிய மண்புழு. அதான்
இதே பாம்பு அந்த கையில் பிடிக்க முடியுமா? எனக்கே பயம்.
பாம்புனாவா?
நம்ம எல்லாருக்குமே தான் பயம் பாம்புனா. சரி ஓகே, இங்கே என்ன நட போகிறோம்?
கரும்பு
கரும்பும் மஞ்சளும்.
மஞ்சள்.
அடுத்த பொங்கலுக்கெல்லாம் நம்ம வாங்கவே கூடாது காசு கொடுத்து. ஓகேவா?
ஆ எதுக்கு படுக்க வைக்கிறப்பா?
கரும்பு படுக்க வச்சு தான் நடுவாங்க.
கரும்பு நிக்க நிக் நிக் நிக்
அது அது நின்று வரும். நிக் நிக் நிக்கு நின்னுக்குது.
வாயில நோயில.
படுக்க வச்சு வச்சா அது முளைஞ்சி வரும்போது நேராக வரும். ஓகேவா?
பெரியம்மா வீட்டில் கூட கரும்பு நிறைய இருந்துச்சு. கரும்பா நான் செடி தரல, அது கரும்பு தான் நினைக்கிறேன். ஆஹா கரும்பு இல்லை, மொக்காச்சாலம். ஆ மொக்காச்சாலம், கரும்பு இல்லை. அப்புறம் ரெண்டு ஒரே இடத்துலேயே. ஓ ஒரு கம்பா கொம்பு
அடுத்தது மஞ்சள். என்னடா ஆஃப் பண்ணிட்டியா?
இல்லை,
அதுக்கே உட்காந்துட்டு பண்ண அப்படியே.
அது மண்புழு பார்க்கறதுக்கோசம் உக்காந்து. ரெண்டு ரெண்டு மண்புழு இந்த மாதிரி இருந்துச்சு.
இந்தா மஞ்சா மஞ்சா மஞ்சா
மஞ்சா பாருங்க, கருப்பு கலரில் இருக்குது மஞ்சா.
மஞ்சா மஞ்சா கலர் தானே இருக்கணும்.
ஆமாம் கருப்பு கலர் மஞ்சா இது.
ஆடாங்க அப்படிதான் இல்லை. தண்ணி ஊற்றணும், மோட்டர் ஆன் பண்ணி இந்த மஞ்சள் வேண்டாம். ஒரே இடம் மட்டும்னா அடுத்து பொங்கலுக்கு மஞ்சள் கரும்பு நம்ம எடுத்துக்கலாம்.
ஏற்றுக்கலாம் ஈஸியாக, அப்படியே ஒரே இடத்துலேருந்தே கரும்பையும் மஞ்சையும் பிடுங்கிக்கலாம்.
எதுவும் ஆகாது.
அது ரெண்டு தானே இப்போ உங்களுக்கு யூஸ் ஆகும் அதிகமாக.
அடுத்து பிரண்டை இருக்குது, பிரண்டையும் நடணும்.
பிரண்டை
அது வந்து அந்த இந்த கண்ணு கண்ணு நட்டுடலாம். அப்படின்னா பாதாம் பாதாம் செடியாக நடலாம் பிரண்டை.
ம் இங்கே என்ன பண்ண போகிற?
இங்கே வந்து பிரண்டை,
பிரண்டை எப்படி இருக்குது வந்து பிரண்டை இதுவா?
பிரண்டைனா இதுதான். இது வந்து ரொம்ப நல்லது. மூட்டு வலி ஜாயின் பண்ணிக்கலாம், வந்து சாப்பிட்லாம்.
சாப்பிடலாமா நான் இதை?
ஊறுகாய் அரிசி இந்த தோலில் எடுத்துகிட்டு. இது வந்து சின்னதாக இருக்குது, பெருசாக வந்தோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இதெல்லாம். இதுவும் ஒரு மஞ்சா ஒன்று இருக்குது, அதுவும் இங்கே நட போகிறோம்.
மஞ்சா
இந்த பாதாம் மரத்து மேலே அப்படியே ஏறும், அதுதான் இங்கே.
பாதாம் மரத்தாண்டை. ஏன் இந்த மரத்தாண்டை கொடுத்தா ஏறட்டும்.
அதனால் ஒரு இடம்
இதான் பாதாம் மரம் பார்த்துக்கோங்க. ஒரு காய் கூட காய்ச்சி தொலை மரத்து.
காய்க்கும்டா, இப்போ தானே கண்ணு. அது
கண்ணா கண்ணுனா இவ்வளோ துண்டு இருக்கணும். இதோ இந்த மாதிரி இருக்கணும் சின்னதாக.
சின்ன மரம்டா அது.
இது பாரு எவ்வளோ பெருசு பெருசு பெருசாக. இங்கெல்லாம் நிறைய இலைலாம் இருந்துச்சு, எங்கள் அப்பா தான் வெட்டி விட்டாங்க.
தேவைப்படல
பெரிய மரத்தை சின்ன மரத்தை ஆக்கணும்னு சொல்லிட்டு.
அப்படி இல்லை, அது இடம் நேரெலாம் காத்துச்சு, வழியில் போகிற வரத்துக்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடுச்சு. அதனால் வந்து அதை வெட்டி விட்டோம்
ஆ சரி சரி. திரும்பி எதுக்கு பண்ணுன்ற?
சும்மா.
ஆ தண்ணி போக்கிறதுக்கோசம் நோண்டாங்களாம்.
ஓகேவா?
பப்பாளி கண்ணா,
செடி பப்பாளி மரம்
பப்பாளி மரம்.
எல்லாம் பக்கத்து பக்கத்து நட்டுடலாம். இடம் இல்லை, இடம் இல்லை இல்லை அதனால் சுத்தமாக இல்லை, நேரம் இல்லை. அதனால் இங்கே ஒன்று.
மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சின்னு இருக்க.
எஸ்,
எங்கள் அப்பா மாவு அரைக்கிறாரு. கற்றுக்கோங்க நீங்களே எப்படி மாவு அரைக்கணும்னு.
இதெல்லாம் கொஞ்ச நாள் ஆகினா தான் இது வதங்குறதுலாம் இது ஸ்டெடி ஆகிடும். பொழ பொழைச்சிக்கும் அப்படின்னா இது வந்து ஸ்டெடி ஆகிட்டு தழையெல்லாம் நல்லா ஸ்டிஃப் ஆகிடும். அப்படின்னா ஓகே மரம் பொழைச்சிக்கும். ரெண்டு நாள் ஆகி இதே மாதிரியே வளைஞ்சிக்கின்னு வதங்கி போயிருந்துச்சுன்னா பொழைக்காது.
என்னப்பா மூணு பப்பாளி கன்று எடுத்துன்னு வந்தியா?
ஆமாம், அப்படியே நட்டு விடுவாங்க. அங்கே
ஈஸியாக இருக்கும் தண்ணி ஊற்றுறதுக்கு தானே.
இங்கெல்லாம் தண்ணி ஊற்ற வேணாம், காவாக்குறதுல பக்கத்தில் அதுவே எடுத்துக்கும் தண்ணியை.
வேர் நல்லா பெருசாக வந்து. சம்ரத்தி தானேப்பா? இந்த சம்ரத்தி செடி, இது வேற சம்ரத்தி செடி. சம்ரத்தி செடிக்கு பக்கத்துலேயே இன்னொரு சம்ரத்தி செடி நடுறோம் நாங்கள்.
சரி, அங்கே தான் போடு. ஆன் பண்ணிட்டியா?
இங்கேயா? ஆம்பா.
எதுக்கு இன்னும் எதுவும் இது பண்ண வேண்டாம். பூச்செடிக்கு நீ ஏற்றுறது அப்படியே இது என்ன பண்ணிட்டு ஒரு படுக்க வச்சுட்டு நல்லா அமுக்கு. செடி அமுக்குமா, படுக்க வைக்கணும்.
ஓகேவா?
ம், இருக்கட்டும், மண்புழு தான், எதுவும் பண்ணாது.
மண் ஃபுல்லாக இருக்குமே.
அழகாக தள்ளுமா. அது இல்லை மம்முட்டி எடுத்து தள்ளு. சரி ஓகே, நான் தள்ளிக்கிறேன். அந்த செடி நடு, இன்னொரு செடி நடு. கூட உனக்கு தெரியாது, நீ போய் அந்த செடி நடு போ. இது அது த பிக் பியாக பிச்சு தருவா.
எப்படி பிரிக்குதுன்னு மட்டும் சொல்ல அழைக்கிறது.
இது என்ன சாமிக்கு வைப்பாங்களா செடி? அது சாமி பூச்செடி ஏதோ
ஆனால் எங்கள் அப்பாவுக்கு பேர் தெரியாது.
பேர் தெரியாது. ஆ எடு எடு எடு, பார்த்து வேர்லாம் இதுவாகிட போகுது. ஆ நேராகவே பாப்பா ஒன்று நட்டா பாரு, அந்த அந்த செடி நினைக்கிறது.
ஆ
கல்யாணத்துக்கு கொத்த செடி தான் எல்லாம். என்ன நட்டு தள்ளு தள்ளு வேகமாக அது டைம் ஆச்சு, கல்யாணத்துக்கு வேறு போகணும். இந்த கல்யாணத்துக்கு என்ன பூச்செடி கொத்தாங்கன்னா எதாவது அதையும் நட்டுடலாம்.
அப்படியே இப்போ வந்து நட்டு வச்சிடலாம்.
ஆ பொறுமையாடு, தெரிதா பார்த்துட்டு எடு.
இப்போ வந்து கருவேப்பிலை செடி நட்டு வைக்க போகிறாங்க.
பார்த்தீங்க
பாருங்க, கருவேப்பிலை செடி சின்ன சின்னதாகுது.
இது நடுறது வந்து எங்களுக்காக இல்லை, இது கையில் நடுறதுனால போகிறவங்க வரவங்களுக்காவது யூஸாக இருக்கும். நம்ம கான்செப்ட் என்னென்னா நம்ம சாப்பிட்றோமா இல்லையோ, யாருக்காவது யூஸ் ஆகுதா, மரம்னு ஒன்று இருக்கணும். அதுதான் எனக்கு. ஏன்னா இங்கே நடுறது எல்லாமே நாங்கள் தான் சாப்பிடுவோம் அனுபவிப்போம்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி இல்லை. யார் வேணாலும் எடுத்து போவாங்க, யாரோ எடுக்கட்டும். இன்னொரு தோட்டத்தில் எடுத்துன்னு வந்தால் சாப்பிட்டோன்னு சொன்னால் கூட போதும் எங்களுக்குன்னு தான் வீட்டில் திட்டுவாங்க தான். இருந்தாலும் நான் யாருக்காவது யூஸ் ஆகட்டும், மரம்னு ஒன்று இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நட்டுன்னு இருக்கிறேங்க. நமக்கு மொத்தமாக காவா காமி அப்படியே.
ஃபுல் இடத்துக்குமே தண்ணி பரவுது. நாங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டோம். ஆனால் நெல்லிக்காய் செடிக்கு பரவ முடியாது. ஏன்னா அப்படியே இங்கே பல்லு எதுவும் நோண்டலைல்ல, அதால் சும்மா இந்த மாதிரி பக்கத்தில் இருக்க தண்ணிக்கெலாம் இந்த மாதிரி தண்ணி எடுத்து எடுத்து இப்படி ஊற்றிடலாம். ஆனால் தூரமாக இருக்க தண்ணிக்கு ஊற்ற முடியாது. ஒரு ப ஒரு ஜக்கு மாதிரி வச்சுன்னு இருந்தோம், அது எங்கே போச்சுன்னு தெரியல. அதனால் வேறு ஜப் ஜ இது இருந்துச்சு, அதை வச்சு ஊற்றிடலான்னு ரெண்டு இருந்திருக்கு. சரி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.